வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச காலிஃப்ளவர் பக்கோடா தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். கர்சினி சின்னப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்ததுலேருந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க செஞ்சு கொடுக்க சொல்லி. இன்றைக்கி நானும் அம்மாவும் சேர்ந்து எங்கள் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறோம். வாங்க போய் எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். செய்வோமாப்பு? என்ன செய்ய போகிறோம்?
கலிஃபர்.
காலிஃப்ளவர். சரி வாங்க போவோம். பாருங்க, காலிஃப்ளவர் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ இந்த காலிஃப்ளவரை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நீ கட் பண்ணுறியாவா?
ஆ பண்ணுறோம்.
பண்ணுமா.
சுத்தம் பண்ணுறது யார் யார்?
ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்தம் பண்ண போகிறோம்.
சேர்ந்து தான் செய்ய போகிறோம்.
எக்ஸ்ட்ரா 2 பேர் உட்காந்துருக்காங்களே, வெயிட்டிங்லையா?
வெயிட்டிங். எப்படி செய்யறோம்னு பார்க்குறாங்க.
காலை வலிக்குது, மடக்கிட்டு உட்கார முடியாது, அதான் தொங்க விட்டு உட்காந்துருக்கேன்.
எதுவும் நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்ல வரேம்மா.
ஆமாம், என்ன காலை தொங்க விட்டு உட்காந்துருக்காங்களேன்னு நினப்பாங்கல்ல.
ரெண்டு பேரும் வந்து ஆடியன்ஸ். ரெண்டு பேரும் ஆடியன்ஸ்மா. மா அம்மா ரெண்டு பேரும் ஆடியன்ஸ்.
அப்படி பண்ணிட்டா.
நீ சைக்கிள் ரவுண்டில் இருக்கியா ஹரி?
நீ வந்து தொந்தரவு.
அவ வேண்டாத்தா.
அதான்
அவ சைக்கிளே விட மாட்டேங்கிறான்.
ஆடியன்ஸா ஆடியன்ஸ்.
என் கசின்னு
அங்கேயும் சைக்கிள் தான், இங்கேயும் சைக்கிள் தான்.
எனி டைம் சைக்கிள் தான்டா.
பாய்.
இப்போ வெட்டலாம்.
கொண்டா கர்சின் கத்தி.
பூ மாதிரி வெட்டி வச்ச
கொண்ட
நீ என்ன பின்பாட்டு பாடுற?
அழகா இது ஒரு பூவா அழகா இருக்குல்ல.
அது எனக்கு ஒன்று கொடுத்தா அவன் மட்டும் வச்சுருக்காங்க.
அவன் மட்டும் வச்சிருக்கானாடா?
அதுலயும் சண்டை.
ஆமாம்.
அவனுக்கு ஒரு இலைய தான் கொடுமா, இலைக்கு கூட சண்டை.
சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுருமா? சின்ன
சின்னதாக தான். நான் சும்மா பெருசாக கட் பண்ணிட்டு அப்புறமா சின்னதாக போடணும்.
இல்லை, இந்த மாதிரி காட்டுவோம்.
நானும்
ரொம்பவும் பெருசா வேண்டாமா, கொஞ்சம் தான்.
நான் கட்ட
யார் கட்டப்பூ?
நான்
இல்லை, கரிசின் தான் கட்டப்பு.
கசினாட்ட.
ஆமா சரி, நீ தான் கட்டப்பூ.
நீ சொல்கிற பேச்சு கட்ட, நீ சொல்கிற பேச்சு கேட்டாதான் நீ கட்டப்பு.
அவன் நெட்டப்பூ, நீ கட்டப்பூ.
யாரு?
அண்ணன் வந்து நெட்டப்பூ, நீ கட்டப்பூ. சரியா?
நானும்.
இந்த புளி என்னம்மா இருக்குன்னு பார்க்குறோம் இப்போ.
காலிஃப்ளவர் எல்லாமே வந்து சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்க, ரொம்ப சிறுசா இல்லாம இந்த சைஸுக்கு வந்து போட்டாலே போதும். இப்போ இந்த காலிஃப்ளவரை வந்து வெந்நீர் போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த வெந்நீர்ல வந்து நம்ம போட்டுக்கலாம். கரிசின்னு தள்ளி உட்காந்துக்குவோம். சுடு தண்ணி போட்டாச்சு. அது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
அப்படியே கரைய கரைய வாசம்.
கொஞ்சமாக உப்பு, இப்போ மஞ்சத்தூள் உப்பும் சேர்த்து ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். காலிஃப்ளவர் வந்து ஒரு 5 நிமிஷம் வெந்நீர்லேயே போட்டு வச்சுட்டோம். இப்போ வந்து தண்ணியை நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்துட்டேன். இப்போ இன்னொரு தடவை வந்து இதை பச்சை தண்ணியில் வந்து நல்லா அலசிட்டு எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இதுக்கு தேவையான மசாலாலாம் இப்போ நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். காலிஃப்ளவர் பக்கோடா செய்கிறதுக்கு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் கடலை மாவு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாத்திரத்தில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, கரம் மசாலா, உப்பு, கடலை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது எல்லாத்தையும் ஒரு தடவை தண்ணி சேர்க்காம நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
என்ன செய்யுங்க?
என்ன செய்கிறேன்னா நீ என்ன கேட்ட?
காலிஃப்ளவர்
காலிஃப்ளவர் செய்கிறேன்.
பக்கோடா பக்கோடா பக்கோடா.
காலிஃப்ளவர் செய்கிறேன். யார் பக்கோடா? நீ தானே பக்கோடா.
இவன் தான் பக்கோடா.
நீ தான் பக்கோடா.
இவன் தான் பக்கோடா பையன்.
போடா பக்கோடா.
பக்கோடா பையன்.
நல்லா கலந்துட்டேன். இப்போ வந்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து நல்லா கலந்துடலாம். பசங்க வந்து ரொம்ப ஆவலாக இருக்காங்க. சீக்கிரமாக நம்ம வந்து செஞ்சு கொடுத்துருவோம். பாருங்க, தண்ணி சேர்த்து நல்லா பசஞ்சிட்டேன். இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். இப்போ வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்து இதில் வந்து கலந்துடலாம்.
இந்தாங்கம்மா.
கொண்டாகரி அது மட்டும் கரெக்டாக செய்வோம்.
ஹரிதான் எடுத்து கொடுத்தானா?
எனக்கு லாலிஃப்ளவர் என்ன பிடிக்கும்.
இப்போ அந்த மசாலா கூட சேர்த்து நல்லா கலந்துடலாம்.
அம்மா, மசாலா கூட கலக்கையும் வாசம் அப்படியே சாப்பிட்றலாம் போல.
சரி, அப்படியே சாப்பிட்ருங்க, எண்ணெயில் பொரிக்க வேண்டாம்.
எனக்கு பொரிச்சு வேணும். எனக்கு ஒன்றே மசாலா உள்ளது மட்டும் எடுத்து கொடுங்க. எனக்கும் பொரிச்சுட்டாங்க.
பாருங்கள், காலிஃப்ளவர் சேர்த்து மசாலா கூட நல்லா வந்து கலந்துட்டேன். இது அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயை சூடு பண்ணி பொரிச்சு எடுத்துடலாம். பக்கோடா வந்து நான் உள்ளே தான் வந்து கேஸில் போட போகிறேன். வெளியில் வந்து அடுப்பு பற்ற வச்சு பார்த்தோம், காற்றடிக்கிறதுனால சரியாக எரிய மாட்டேன்ட்டு. அதனால் நான் உள்ளே வந்து நான் பக்கோடா போட போகிறேன். என் அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு இப்போ அந்த மசாலாவும் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் கூட நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். பசங்களும் ரொம்ப வந்து ஆவலாக இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு சீக்கிரமாக பொரிச்சு கொடுத்துருவோம்.
நல்லா வாசமாக இருக்குமா.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்குவோம். இப்போ இது வந்து நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, பக்கோடா வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம்.
அப்படியே கொடுங்க.
அப்படியே கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் ஆறணும்.
அப்படியே கொடுத்தா வாய் வெந்து போயிடும்.
அப்படியே கொடுத்தான்னு வச்சுக்க வாய் வந்து வெந்துடும்.
லக்கு அம்மா கம்மி.
ஹரி சொல்றான் அப்படியே கொடுங்கிறான்டா.
அம்மா கசின் இருக்கானம்மா.
அம்மா நீங்கள் பேரே மாற்றி சொல்லிட்டீங்க, ஹரி சொல்கிறான்னு சொல்கிறீங்க.
ஆமா,
அம்மா அன்னைக்கு கசின்னு சொன்னா பெரியம்மா பால் கொழுக்கட்டை செஞ்சாங்கன்னா நம்ம இங்கே ஊருக்கு வர அன்னைக்கு.
சஸ்வின்.
அப்போ கசின்னு சொல்கிறான் வாசமாக இருக்குது, வாசமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு அதான் மனமாக இருக்குன்னு சொல்கிறான்.
நீ ஃபுல்லா அடுப்பை சுத்தியே தான் நிக்கிறாங்க.
காலிஃப்ளவர்.
அம்மா இப்போ நீங்கள் அடுத்த ரவுண்டு போட்டு எடுக்கிறதுக்குள்ளே இந்த ரவுண்டு காலி ஆகிடும்.
ஆமா, பாருங்க காலிஃப்ளவர் பக்கோடா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம்.
அதே மாதிரி அடுத்த ரவுண்டில் பாருங்க, அது இருக்காது.
அம்மா கொஞ்சம் எனக்கு கொடுமா.
டேஸ்ட் பார்க்க மட்டும்தான் பாப்பா கொடுப்பேன்.
ஆ
அப்புறமா எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டு தான் கொடுக்கணும்.
நான் டேஸ்ட் பார்க்கல.
ஹரி, எல்லாருமே டேஸ்ட்டு பார்ப்போம்டா.
எனக்கு டேஸ்ட் பார்க்க கொடுக்கவே இல்லையே.
தருவேன், ஆறணும்ல.
ஆறனா எனக்கு
அம்மா அந்த சில்லி பொரிச்சு வச்சுருந்தீங்களே, அந்த பிளேட்டை காட்டுங்க.
ம் ம்
சாரி, கிண்ணத்தை காட்டுங்க. பாருங்க, சொன்ன மாதிரியே காலி ஆயிட்டு.
ஆமா, போட்டு எடுத்த உடனே ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டுட்டீங்க.
ஏ அட்டையை போடுறான்டா ஒருத்தன், அட்டையை போட்டான்.
எல்லாம் டேஸ்ட் பார்த்துருக்காங்க.
நல்லா சூப்பராக இருக்கலாமா?
சூப்பராக இருக்கு பாரு எப்படி மசாலாலாம் பிரியவே இல்லை.
ஆமாம்.
எல்லா காலிஃப்ளவரையுமே வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ நான் பசங்க எல்லாரும் வந்து இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
ஹரி அரிசினை காணும். எப்படி இருக்கு? பேச்சே வரல.
ஹரி எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா?
செமையா இருக்கு.
ம்.
அப்படியா?
அற்புதம்.
அற்புதமாடா.
காலிஃப்ளவர் பக்கோடா வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கு. ரொம்பவும் சூப்பரா இருக்கு. பசங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. எல்லாருமே வந்து குடுக்க குடுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. சின்ன பூ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறான். எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. கரிசன் வந்து கொஞ்சம் விளையாண்டுட்டு இருக்கிறான். அதனால அவனுக்கு வந்து எடுத்து வச்சிருக்கிறோம். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு சமையல் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பசங்கெல்லாம் வந்து சீக்கிரமா தூங்கிடுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எங்க அம்மா செஞ்சு கொடுத்த பக்கோடா வந்து செம சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
இந்த பக்கோடா வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்க வந்து 2-3 நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதை அன்னைக்கு தான் வந்து நான் செஞ்சு கொடுத்துருக்குறேன். அவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ருக்காங்க. எங்கள் சின்ன பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருக்காங்க கொடுக்க கொடுக்க. இன்னும் வந்து கர்சினுக்கு, பாப்பாவுக்கு, அம்மாவுக்கெல்லாம் இருக்குது. நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு உனக்கும் தர்றேன்.
அது எனக்கு
செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல உள்ள பட்டன் கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம நான் செஞ்சது மாதிரியே செஞ்சு பாருங்க.